இன்னும் தொடங்கவே இல்லையே. பன்னெண்டாம் தேதி ஏங்க பன்னெண்டாம் தேதி போறாருங்க விசாரணைக்கு.
அவரு அவரு திமுகவா?
அவர் வந்து பதினஞ்சாம் தேதி பொங்கல் அன்னைக்கு கைது செய்யப்பட்டாருன்னா என்னங்க பண்ணுவீங்க நீங்க?
சென்சார் போர்டுக்கு பின்னாடி ஒன்றிய அரசு இருக்கு, அவங்க கொடுக்குற நெருக்கடி தான் அப்படின்னு வெளிப்படையா ஏன் தாவேக்கல்ல யாரும் பேச மாட்டேங்கிறாங்க?
அவ்வளவு தைரியமான ஆட்கள் இங்க யாருமே கிடையாதுங்க. எல்லாரும் கொலைகளா இருக்கிற ஒரு கட்சிங்க.
Sengottaiyan சேர்த்து சொல்றீங்களா?
விஜய் ரசிகர் மன்றத்திற்கு பொதுச் செயலாளராக இருந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து டக்குன்னு வந்து கட்சி செயலாளர் ஆனதுக்காக அந்த ரசிகர் மன்ற செயலாளர் பொறுப்பை கைப்பற்றுறதுக்கு கே எஸ் அழகிரி ட்ரை பண்றாங்கிற விஷயம் எனக்கு இப்பதானே தெரிய வந்திருக்கு. உண்மையான அரசியல் திரைப்படம் என்பது பராசக்தி தான். இது அரசியல் திரைப்படமே கிடையாது. சும்மா வெள்ளச்சட்டை போட்டவனை பூராமே ஒரு சவுக்கு வச்சு அடிச்சு தாவேகாவுடைய உட்கட்சி கூட்டத்தில் தன்னை தன்னை விடவும் செல்வாக்கு குறைந்தவர்களாக இருக்கிறவர்களே ஜானகி அணியை வழிநடத்திய ஆர் எம் வீரப்பனை கூட ஜெயலலிதா சேர்த்துக் கொண்டாங்க.
அப்ப அமித்ஷாவுக்கே ஆட்டம் காட்டுறாரா எடப்பாடி?
மோடிக்கு அடுத்து ரெண்டாம் கட்ட தலைவர் அமித்ஷா, அமித்ஷாவை பார்ப்பதற்கு நான் என்கிட்ட ரெண்டாம் கட்ட தலைவர் எஸ்பி வேலுமணி நான் அனுப்பிட்டேன்னு சொல்லிட்டார்ல.
என்ன சார், அமித்ஷா பக்கத்திலே உட்காந்து எல்லாம் பிரஸ் மீட்லாம் வச்சு என்டிஏ கூட்டணியில் நாங்க இருக்கோம்.
அது கடந்த காலம், அது கடந்த காலம், அது போன மாசம், அது போன மாசம், இது இந்த மாசம்.
என்ன சார் அரசியல் இது? South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் நடித்திருக்கும் ஜனநாயகன் திரைப்படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இப்போ பத்தாம் தேதி தள்ளி போகிறதா செய்திகள் வருது. இன்னும் சென்சார் சர்டிஃபிகேட் வழங்கப்படவில்லை. சென்சார் சர்டிஃபிகேட் வழங்கப்படவில்லைன்றதுக்கு பின்னணியில் யாரோ இருக்காங்க அப்படின்னு தவெக இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் யாருன்னு அவங்க வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அவங்களுக்கு தெரியல.
தயாரிப்பு நிறுவனம் கேவிஎன் தயாரிப்பு நிறுவனம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதில் ஒன்றிய அரசின் சார்பாக வழக்கறிஞர்கள் வந்து சட்டப்படி என்ன நடக்குமோ அதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மேலும் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
சென்சார் போர்டு என்பது சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது என்பது தாவேகாக்காரருடைய தொண்டர்களுக்கு தெரியுமான்னு தெரியல எனக்கு. ஏன்னா இதையும் ஸ்டாலின் தான் தடுக்கிறாருன்னு இவங்க ஏதாவது பரப்பி விட்டுருவாங்களோங்கிற சந்தேகம் இருக்கு.
இந்த சென்ட்ரல் போர்டு தானே அது.
ஏன்னா நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போனால் கூட, வேற மாநிலங்களுக்கு போனால் கூட அங்கேயும் தமிழ்நாடு அரசை பற்றி தப்பாக பேசுகிற ஒரு கல்ச்சரை உருவாக்கிட்டாங்க. இங்கே போய் பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியில் போய் தமிழ்நாடு போலீஸ் சரியில்லைன்னு சொல்கிறது இருக்குல்ல.
அது சிலர் சொல்லலாம். இப்ப இந்தியாவின் முதலமைச்சர்
தமிழ்நாடு போலீஸ் வந்து உங்களை ஒழுங்காக பாதுகாக்கலைன்னா கூட்ட நெரிசலில் தவெக தலைவர்கள் மரணம் நிகழ்ந்திருக்கும். உங்களை பாதுகாப்பாக கொண்டு போய் ஏற்றி விட்டு தனி விமானம் வரைக்கும் போய் பனையூர் பங்களா வரைக்கும் கொண்டு போய் சேர்த்த தமிழ்நாடு காவல்துறையை பக்கத்து மாநிலத்துக்கு போய் அந்த காவல்துறை சரியில்லைன்னு சொல்கிற அயோக்கியத்தனம் இருக்குல்ல. அது மாதிரியான பேச்சுக்களை பேசக்கூடிய, அதாவது எங்கு எது இடம்பொருள் ஏவல். ஒருத்தனுக்கு சங்கீதம் தெரியாதவனாக கூட இருக்கலாம், இங்கீதம் தெரியாதவனாக இருக்கக்கூடாது. தாவேகாக்காரங்களுக்கு எதுவுமே தெரியல, சங்கீதம்னா என்னன்னே தெரியல.
எங்கே போனாலும் சரி, ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாததுக்கு வழக்கமாக தணிக்கை குழு வந்து சென்சார் போர்ட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் படம் பார்க்கிற போது கொடூரமான வன்முறை காட்சிகள், இரத்த காட்சிகள், சமகால அரசியல் சீண்டல்கள் அதுகெல்லாம் இருக்கும்போது சில கற்றுக் கொடுப்பாங்க. சில விஷயங்கள் வந்து ரொம்ப வல்கரா போகுது, ரொம்ப ஓவரான ஆபாசமாக இருக்குது, கொடிய வன்முறை காட்சிகளாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா ட்ரெய்லரே கொடூரமான வன்முறை காட்சிகளோடு தான் இருக்கு.
அப்ப அரசியல்
அவர் வந்து
இல்ல அரசியல் வசனங்களுக்காக அந்த தாமதம்னு நினைக்கிறீங்களா?
அரசியல் வசனம்னாலும் அதுவும் தமிழ்நாட்டில் அதாவது திமுக ஆதரவாளர்கள் யாரும் சென்சார் போர்டில் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த சங்கிகள் தான். முன்னாடிலாம் சென்சார் போர்டில் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், சிந்தனையாளர்கள், ஏற்கனவே திரை கலைஞ கலைஞர்களாக இருக்கிறவங்க, அப்படி ஆளுகளை தான் நியமிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி டிபேட்டில் என் கூட வந்து யாரெல்லாம் முட்டாத்தனமாக பேசுகிறானோ அந்த சங்கிலாம் சென்சார் போர்டில் மெம்பராக இருக்கான். பல பாஜக தலைவர்கள்லாம் மெம்பராக இருக்கான். அவன் வந்து திருப்பதி நாராயணன்லாம் அவன் வந்து சென்சார் போர்டு மெம்பராக இருக்காப்புல. அப்போ இவங்கெல்லாம் என்ன மனநிலையில் வந்து படம் பார்ப்பாங்கங்கிறதே நமக்கு வந்து ரொம்ப பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதனால் இவருக்கு வந்து சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் இன்னும் வரலை அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி.
பராசக்திய அதே நாள்ல ரிலீஸ் பண்ணி திமுக ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க.
ம்
சென்சார் போர்டு சென்சார் சீக்கிரமா பண்ணாம சர்டிபிகேட் கொடுக்காம ஒன்றிய அரசு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க.
இல்லை, இது வரைக்கும் எந்த திரைப்படமுமே நீங்கள் ரஜினிகாந்த் படம் வந்த அன்னைக்கு கமலஹாசன் படம் வந்ததே கிடையாதா?
இப்ப சில விமர்சகர்கள் சொல்றாங்க,
பெரிய ஸ்டார் படங்கள் வந்த போதெல்லாம், விஜய் படம் வந்த போதெல்லாம் அஜித் படங்கள் வந்ததே கிடையாதா?
இல்ல இப்ப சில விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் இதுதான் கடைசி படம்னு சொல்லிட்டாரு, ஒரு பெரிய நடிகர், அப்ப அந்த ஒரு படம் மட்டும் வரட்டுமே அப்படின்னு அடுத்த தலைமுறை நடிகர்கள் யோசிக்கலாமே.
ஆ சரி. ம் ஏங்க பொங்கலுக்கு வந்து நான்
இப்ப ரஜினி சொல்லிட்டாரு, கமலஹாசன் சொல்லிட்டாருன்னா அவதுக்கான ஒரு மரியாதை கொடுத்து இருப்பீங்கல்ல.
இல்லை, நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, பொங்கலுக்கு நான் மட்டும்தான் கரும்பு விற்கணும், வந்து தீபாவளிக்கு நான் மட்டும்தான் பட்டாசு விற்கணும், ஒரு பட்டாசு கடைக்கு மட்டும் அனுமதி கொடுக்க முடியுமா?
அது ஒரு சீனியர் பட்டாசுன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படின்னாலும் கொடுக்க முடியாதுல்ல, நடைமுறை அப்படி சாத்தியம் இல்லைல்ல. இப்போ நீங்கள் ரங்கநாதன் தெருக்குள்ள ஜவுளி கடை வச்சிருக்கான், ஒரு கடை தான் வச்சிருக்கணும், மிச்ச கடையெல்லாம் மூடுங்க, அவருக்கு வியாபாரம் நடக்காதுன்னு சொல்ல முடியுமா? சரவணா ஸ்டோர் தான் ஓடணும், ஜெயச்சந்திரனை பூட்டுங்கன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் எல்லாருக்குமான உலகம் தானங்க இது, எல்லாருக்குமான வாய்ப்பு தானே அது. நீங்கள் சந்தைப்படுத்துறீங்க, படம் நல்லா இருந்தால் ஜனங்க பார்க்க போகிறான், உங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த க்ரௌடை நம்பி தான் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க. நீங்கள் தமிழ்நாடு அரசை நம்பி ரிலீஸ் பண்ணுறீங்களா, திமுக காரனை நம்பி ரிலீஸ் பண்ணுறீங்களா? இது என்ன பேச்சு இதுன்னு கேட்குறேன். சிங்கத்துக்குன்னு ஒரு காடு, மானுக்குன்னு ஒரு காடுன்னு இயற்கையில் இருக்கா? முதல்ல ரெண்டுக்குமே ஒரு தனித்தனி காடா இருக்கு. இது மான் வசிக்கிற காடுங்க, இந்த பக்கம் போனா அது ஆளுநர் மாளிகை, அது மான் வசிக்கிற காடுன்னா அது ஆளுநர். சிங்கம் வசிக்கிற காடுங்க அப்படி தனியாவா இருக்கு? அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே காடு தான். தப்பி ஓடுவதற்கு மான்களுக்கு விரைந்து ஓடுவதற்கு இயற்கை கால்களை தந்திருக்கிறது, சிங்கத்துக்கு பாய்ந்து விரட்டுவதற்கான ஆற்றலை தந்திருக்கிறது. அது மாதிரி தான் உலகமே அப்படிப்பட்ட நியதியில தான் இயங்கி கொண்டே இருக்கிறது.
அதனால இப்படிப்பட்டு இதற்கெல்லாம் உள்நோக்கம் கற்பிப்பது, காரண காரியங்கள் கற்பிப்பது என்பதெல்லாம் ரொம்ப அபத்தமானது. பயப்படுறாங்களாங்கிறது தான் எனக்கு தெரியுது.
அப்ப சென்சார் போர்டு விஷயமும் அதே தானா? உள் உள்நோக்கம் கற்பிக்க கூடாது.
சென்சார் போர்டு சென்சார் போர்டு ஒழுங்கா படம் எடுக்கணும் முதல்ல. நீங்கள் வந்து சமகால அரசியலை சொன்னால் கூட அதில் வந்து ஒரு அறம் சார்ந்து இருக்கணும், சரியா இருக்கணும். அவங்க ஒரு மீட்டர் வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள வராத படங்களுக்கு அவங்க வந்து சில சான்றிதழ்ல.
இப்ப சிபிஐல பன்னெண்டாம் தேதி விஜய் நேர்ல ஆஜராகணும்னு அவருக்கு சம்மன் கொடுத்திருக்காங்க. இப்ப அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுன்றீங்களா?
ஏங்க சிபிஐ விசாரணை வேணும்னு யாருங்க மனு போட்டது ஆளுகளை வச்சு? ஆதவ் அர்ஜுனா தானே மனு போட்டாரு. இல்லை கரூர்காரங்க யாராவது உச்ச நீதிமன்றத்துக்கு அவங்களே ஃப்ளைட் ஏறி போய் யாருக்காவது தெரியுமா உச்ச நீதிமன்றம் எங்கே இருக்கா தெரியும்? மதுரை கோர்ட்டே தெரியாதுங்க கரூரில் இருக்கிறவங்களுக்கு பாதி பேருக்கு. மதுரையில் ரெண்டு கோர்ட் இருக்குது, இது வந்து செஷன்ஸ் மாவட்ட நீதிமன்றம் தனியாக இருக்குது, அந்த பக்கம் ஹைகோர்ட் இருக்குது. இது ரெண்டு கோர்ட்டு தெரியாதவனு இந்த கோர்ட்டுக்கு போல அந்த கோர்ட்டில் இறங்குறவன் நிறைய பேர் இருக்கான். சாமானியர்கள், எளிய மக்கள், பட்டியலின மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், எதுக்குமே வந்து அன்றாடம் வந்து கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய மக்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தை போய் அணுகுவாங்களா, மனு போடுவாங்களா? எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் நீதி கிடைக்காது, நீங்கள் நீதி வழங்குங்கன்னு கொடுப்பாங்களா?
சிபிஐக்கு மாத்திட்டாங்க, நீதி வெல்லும்னு விஜய் சொன்னாரு.
செட்டிங் பண்ணி தானே கூட்டு போனாங்க. நீதி எப்படி வெல்லும்? உங்களை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கைது செஞ்சவொன்னே நீதி வெல்லுமா? ஒரு விசாரணைக்கு கூட்டிட்டு போயிட்டாலே நீதி வெல்லுமா? ஒரு கோர்ட்டில் தாக்கல் பண்ணிட்டாலே நீதி வெல்லுமா? சிபிஐ விசாரணை தொடங்கும் போதே நீதி வெல்லும்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ வந்து ஒப்புக்கொள்வாயா நாற்பத்தி ரெண்டு பேர் நெரிசல் மரணத்திற்கு நான் தான் காரணம் அப்படின்னு பகிரங்கமாக வந்து அதை ஒப்புக்கொள்ள போறாரா? எப்படி நீதி வெல்லும்? இல்லை பாராட்ட போறாங்களா? இது மாதிரி நெரிசல் மரணத்தை நீங்கள் நிகழ்த்தியதன் மூலமாக ஜனத்தொகையை குறைக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்க சொல்ல போறாங்களா? இல்லை குழந்தைகளுடைய குரல் வலையெல்லாம் நெரிச்சு கொண்டதை பாராட்டு தெரிவிக்க போறாங்களா? எப்படி நீதி வெல்லும்னு நான் கேட்கிறேன். நீதி வெல்லும்னா என்ன அர்த்தம்? இது மாதிரி குற்றங்களே, இது மாதிரி நெரிசல் மரணங்களே நிகழாத வண்ணம் ஒரு கூட்டம் நடத்துவதற்கான ஒரு குறைந்தபட்ச ஒழுக்கம் உங்ககிட்ட இல்லை. ஒரு பொது வாழ்க்கையில எப்படி நடந்துக்கிறனுங்கிறதே தெரியல. ஒரு மக்கள் கூடுகிற இடத்துல அவங்களுக்கான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். ஒரு குடிநீர் கொடுக்கறதுக்கான பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாட தெரியுது, பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்க தெரியல உனக்கு. ஒரு அடிப்படை ஆதாரங்களை கூட உன்னால நிலைநிறுத்த முடியல. நீ மட்டும் சொகுசு வாகனத்துல கோடிக்கணக்கான ரூபா இருக்கக்கூடிய கேரவன் வாகனத்துல நீ மட்டும் வர்ற, பல பயங்கரமான குண்டர்களை பூராமே பவுன்சர்களை வச்சிருக்க. உனக்கு மட்டும் தனி பாதுகாப்பு, ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு, தனி விமானம் எல்லாம் இருக்கு. நீ ஆடியோ ரிலீஸ் மலேசியாவில் நடக்குதுன்னா நான் மட்டும் முத நாளே போயிடுறேன், முத நாளே போயிடுவேன். ஷூட்டிங்க்கு மட்டும் நீ டயத்துக்கு முன்னாடியே போற, ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. ஆனால் பொதுமக்களை சந்திக்கிறதுக்கு மட்டும் உனக்கு பெரிய கிரௌடு வரல அப்படிங்கிறதுக்காக நீ வேணும்னே காக்க வச்சு ஏழு மணி நேரம் காத்திருக்க வச்சு செயற்கை நெரிசலை ஏற்படுத்தி செயற்கையான ஒரு பேரிடரை உருவாக்கி ஒரு மரணத்தை உண்டாக்கிட்டு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் நீதி வெல்லுங்கிறிய ஏதாவது நியாயம் இருக்கா? அவன்கிட்ட குறைந்தபட்ச அறம் இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
இப்ப ஜூனியர் விகடன்ல ஒரு கேள்வி பதில் ஒண்ணு பார்த்தேன். அதாவது அமித்ஷா வந்து கேட்டதாகவும் விஜய் என்ன முடிவு பண்ணியிருக்காரு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு விஜய்க்கு நெருக்கடி கொடுக்குறாங்க பாஜக. விஜய்க்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கு, ஒன்று கூட்டணிக்கு வரேன்னு சொல்றது, ரெண்டாவது ஆப்ஷன் அதுவும் கூட்டணிக்கு வரேன்னு சொல்றது அப்படின்னு போட்டிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க? உண்மையாவே பாஜக ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்களா விஜய்க்கு?
இல்லை, திமுக எதிர்ப்பு என்பதை மிக அதிகமாக கூர்மைப்படுத்துவது அப்படிங்கிறதுல விஜய் வந்து உறுதியாக இருப்பதன் வழியாக திமுகவுக்கும் அவருக்கும் தனிப்பட்ட பகை கிடையாது. இப்போ நீங்கள் கடந்த காலங்களில் ரஜினிகாந்துக்கு போயஸ் கார்டனில் போகிற போது தனிப்பட்ட முறையில் ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு. அப்புறம் அது ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னு தொண்ணூறுகளின் காலகட்டங்களில் அவர் சொன்னார். அந்த மாதிரி தனிப்பட்ட பிரச்சனை எதுவுமே கிடையாது. சித்தாந்த ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கா, கொள்கை ரீதியாக பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் விஜய்க்கு கொள்கைன்னா என்னன்னு தெரியாதுங்கிறது வேற விஷயம். அப்படி ஒரு கொள்கை சார்ந்த முரண்பாடும் அவங்களுக்கு கிடையாது. அப்ப திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற திட்டம் என்பதே பாஜகவினுடைய திட்டம் தான். அதற்கு வலிமை மிக்க இயக்கமாக இருந்த அண்ணா திமுகவை அவர்கள் பாதியாக உடைத்து விட்டார்கள். தென் மாவட்டங்களில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி ஒரு மாபெரும் சரிவை சந்தித்து விட்டது. இப்போது இருக்கக்கூடிய அதிமுக என்பது முழுமை பெற்ற அதிமுக கிடையாது. பாதி அதிமுக
இல்ல அந்த ஒன்றுபட்ட அதிமுக வரணும்னு தானே அமித்ஷாவும் சொல்றாரு. அது எப்படி அ.
உடைத்தது யாரு? உடைத்தது யாரு? அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவை போய் உடைத்தது யாரு? தர்ம யுத்தம் இருக்க சொன்னது யாரு? தியானம் இருக்க சொன்னது யாரு? எந்த குருமூர்த்தி சொன்னார்? யாருடைய தூண்டுதல் நடந்தது? எதற்காக வந்து சசிகலா சிறைக்கு போனவர் வந்து பதவியேற்புக்கு போக வேண்டியவர் ஏன் சிறைக்கு போனார்? எல்லாத்துக்கும் முன்னாடி பாஜக தானே இருக்கு. பாஜகவால் உடைக்கப்பட்ட அதிமுகவை அவர்களால் மீண்டும் ஒன்று சேர்க்க முடியவில்லை.
பாஜகவாலே முடியல.
பாஜகவாலே முடியல. அதாவது பற்ற வைத்தார்கள், பற்றி எரிந்தது. அணைக்க நினைத்தார்கள், அணைக்க முடியவில்லை அவர்களால். அது மாதிரியே அவர்கள் உடைத்தார்கள், உடைத்ததை அவர்களால் ஒன்று சேர்க்க முடியல.
இல்ல அன்னைக்கு ஓபிஎஸ், இபிஎஸ் கையை சேர்த்து வச்சார்ல சார் வித்யாசாகர் ராவ்.
அந்த ஆமா,
அது அந்த மாதிரி கூட நடக்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் வந்து அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்பதை எடப்பாடி பழனிசாமி சேலத்து இரும்பு மனிதராக இருந்து கொண்டு எந்த இரக்கமும் இல்லாமல் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு. ஒன்றிணைய வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அது மட்டும் தான் அவருடைய ஒரே கொள்கை என்ன? டிடி டிடிவி தினகரனுடைய ஒரே கொள்கை என்ன? எடப்பாடி வீழ்த்தணும். ஓபிஎஸ் உடைய ஒரே கொள்கை என்ன? எடப்பாடி வீழ்த்தணும். எடப்பாடியின் ஒரே கொள்கை என்ன? தன்னை தவிர யாருமே தலைவராக இந்த கட்சிக்கு வந்துடக்கூடாது, அவ்வளவுதானே. தன்னை தன்னை விடவும் செல்வாக்கு குறைந்தவர்களாக இருக்கிறவர்களே ஜானகி அணியை வழிநடத்திய ஆர் எம் வீரப்பனை கூட ஜெயலலிதா சேர்த்துக் கொண்டாங்க.
அப்ப அமித்ஷாவுக்கே ஆட்டம் காட்டுறாரா எடப்பாடி?
எடப்பாடி வந்து எடப்பாடியினுடைய வரலாறு நீங்க பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் அவரை அரசியலிலே உருவாக்கினார்களோ அவர்களை அழித்து ஒழிப்பதில் அவர் முதன்மை வைக்கிறார். வரத்தை கொடுத்தா சிவனே தவிச்சான்னு சொல்ற ஒரு கதை சொல்வார்கள்ல, அது வழக்கமாக வந்து நீங்க பார்த்தீங்கன்னா வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு மாதிரி அவர் தொடர்ச்சியாக தன்னை அரசியலிலே முதன்மைப்படுத்தியவர்கள். அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்துச்சாமியும் செங்கோட்டையன் இருக்கும்போது அவர் கட்சியில் முளைச்சி வர்றாரு கிளை செயலாளராக. செங்கோட்டையனை காலி பண்றார். தன்னை முதலமைச்சராக தேர்வு செய்வதற்கு காரணமாக இருந்த சசிகலாவை அதிமுகவே இல்லைன்னு ஆக்கிட்டார். தனக்கு வந்து ஆட்சியில் வந்து உறுதுணையாக இருந்தவர்களை ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டார் ஓபிஎஸ். அப்போ அவரை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு அழிவு சக்தி.
போன நாடாளுமன்ற தேர்தலில் மோடிக்கே அல்வா கொடுத்துட்டாரு.
மோடிக்கு அல்வா கொடுத்தார் இல்லையா, மீண்டும் வந்து இந்த சட்டப்பேரவை தேர்தலில்
நாலரை வருஷம் ஆட்சியை காப்பாத்தினது பாஜக தான் சொன்னாரு. ஆனா அந்த பாஜகவுக்கு அல்வா கொடுத்தாரு.
இப்ப மீண்டும் வந்து பாஜக அதிமுக கூட்டணி உடைவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை நோக்கி அது போய்கிட்டு இருக்கு.
ஏன்னா ஒரு செயற்கையாக ஒட்ட வைக்கப்பட்ட ஒரு கூட்டணி, ஒட்ட வைக்கப்பட்டது சில நேரம் ஒட்டாது. இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் உடைவதற்கான சாத்தியங்களை நோக்கி
அமித்ஷா என்டிஏ ஆட்சிங்கிறாரு, அதிமுக தலைமையில் ஆட்சின்னு எடப்பாடி சொல்றாரு.
அந்த ஒரு வார்த்தைக்காக எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை விட்டு வெளியில வருவதற்கான கதவுகளை திறப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். புதுக்கோட்டைக்கு வந்த அமித்ஷாவை பார்ப்பதற்கு அவர் மறுத்துட்டார்.
ரெண்டாம் கட்ட தலைவர்கிட்ட பேசுங்க அப்படின்றாரு.
அதாங்க மோடிக்கு அடுத்து ரெண்டாம் கட்ட தலைவர் அமித்ஷா, அமித்ஷாவை பார்ப்பதற்கு நான் என்கிட்ட ரெண்டாம் கட்ட தலைவர் எஸ்பி வேலுமணி நான் அனுப்பிட்டேன்னு சொல்லிட்டார்ல. அப்ப கெத்து காட்டுறாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி?
என்ன சார், அமித்ஷா பக்கத்திலே உட்காந்து எல்லா பிரஸ் மீட்லாம் வச்சு என்டிஏ கூட்டணி நாங்க இருக்கோம்.
அது கடந்த காலம், அது கடந்த காலம், அது போன மாசம், அது போன மாசம், இது இந்த மாசம்.
என்ன சார் அரசியல் இது?
நீங்க எப்படி இந்த மாசம் அந்த அரசியலை நீங்க சொல்லுவீங்க? நாளை அந்த காட்சிகள் மாறக்கூடும். இப்ப கூட அவர் டெல்லிக்கு போறாரு.
அப்ப திமுக கூட்டணியிலேயே அது மாறக்கூடுமா?
திமுக கூட்டணி தான் கான்கிரீட்டா இருக்கே. நீங்க வேங்க வயல் வேங்க வயல்னு கத்தி பாத்திய திருமாவளவன் வெளியிலே வரவில்லை, போராடுறாரு. பட்டியலின மக்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போராடுவார். ஆனால் கிரவுண்டுக்குள்ளதான் நான் விளையாடுவேன், மைதானத்தை விட்டு வெளியே போக மாட்டேன்ட்டார். சாம்சங் சாம்சங்னு கத்தி பாத்திய, இடதுசாரிகள் வெளியே வந்துருவாங்க, கம்யூனிஸ்டுகள் வந்துருவாங்கன்னு பாத்திய, கம்யூனிஸ்டுகள் வெளியே வரல. அவர்களும் அந்த உரிமை போராட்டத்தையும் நடத்தி கொண்டே திமுக கூட்டணியிலே நீடிக்கிறார்கள். வேல்முருகன் வந்து அரசுக்கு எதிராக பேசுகிறார்னு சொன்ன உடனே, ஆஹா வேல்முருகன் வெளியில வரப்போறாரு, வேல் பாய்ந்து வரப்போகிறது, நீங்க வேல்முருகனும் அந்த கிரவுண்டுக்குள்ளதான் நான் விளையாடுவேன்னு சொல்லிட்டாரு.
இப்ப மாணிக்கம் தாகூர் பேசுறாரு.
அதாவதுங்க, காங்கிரஸ் கட்சியில அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள், அவங்கவங்களாம் விடுங்க, உதிரிகளாக இருக்கிற தலைவர்களை விடுங்க, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட தலைவர்கள் யாருமே திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைக்கல. தேசிய தலைமையாக இருக்கக்கூடியவர்களும் அந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து அதிருப்தியான கருத்தை முன்வைக்கல. திடீர்னு யாருன்னே தெரியாம இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஒருத்தர் வந்து திடீர்னு பிரவீன் சக்கரவர்த்திங்கிறவர் போய் பார்க்குறாரு அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில அதுல வந்து எல்லாருமே தலைவர்கள், ஏன்னா தொண்டர்கள் இல்லாத கட்சியா இருக்கிறதுனால அடிப்படையில் அனைவருமே தலைவர்களாக இருக்கிறதுனால அங்கே யாரோ ஒரு கடைநிலை தொண்டர் தன்னை தலைவராக கருதி கொண்டு விஜய் வரணும்னு பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் பேசுறாரு. அது காங்கிரஸ் கட்சியின் குரலாக எப்படி இருக்க முடியும்?
காங்கிரஸ் கட்சி இதை கண்டிச்சிருக்காங்களா?
ஆமாங்க, இப்ப திடீர்னு வந்து கே எஸ் அழகிரி, முன்னாள் தலைவர், காங்கிரஸ் கட்சியோட மா மாநில தலைவர் அழகிரி வந்து ஜனநாயகன் சென்சாருக்கு வந்து நான் சும்மா விட மாட்டேன், நீங்க உடனே கொடுக்கலைன்னா, சர்டிஃபிகேட் கொடுக்கலைன்னா அப்படின்னு பேசுறாரு. அவரு அவர் எப்ப ரசிகர் மன்றத்தில் இணைஞ்சாருங்கிற தகவலே எனக்கு வரலையே.
இல்ல இல்ல, அதாவது இதுக்கு பின்னணியில இதுக்கு
விஜய் ரசிகர் மன்றத்துக்கு இல்லைங்க, விஜய் ரசிகர் மன்றத்திற்கு பொதுச் செயலாளராக இருந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து டக்குன்னு வந்து கட்சி செயலாளர் ஆனதுக்காக அந்த ரசிகர் மன்ற செயலாளர் பொறுப்பை கைப்பற்றுறதுக்கு கே எஸ் அழகிரி ட்ரை பண்றாங்கிற விஷயம் எனக்கு இப்பதானே தெரிய வந்திருக்கு.
பின்னாடி அரசியல் இருந்ததுன்னா அது இருக்கக்கூடாது அப்படின்னு பேசுறாரு.
அங்க காங்கிரஸ் கட்சியை வந்து திமுக வந்து தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறது.
அது அது பொதுவான கருத்து தானே.
இங்க அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் கட்சி வீழ்த்தப்பட்டு திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததற்கு பின்னால் அறுபத்தி ஒன்பதுல அண்ணா கல்லறைக்கு போவதற்கு முன்பே தேசிய கட்சிகளுக்கான கல்லறையை கட்டிட்டார். தமிழ்நாட்டில் எந்த தேசிய கட்சிக்குமே எழுச்சி கிடையாது. காங்கிரஸுக்கும் கிடையாது, பாஜகவுக்கும் கிடையாது, ஏன் இடதுசாரிகள் என்று சொல்லக்கூடியவர்களும் தேசிய கட்சி தான், யாருக்குமே கிடையாது. இங்கு மாநில கட்சிகளுக்கு மட்டும்தான் போட்டி, திமுகவா அதிமுகவா. அதிமுக எவ்வளவு பலவீனப்பட்டாலும் அதுதான் இரண்டாவது இடம். நீங்க தனிப்பட்ட வசீகரமாக ஒரு சினிமா நடிகனை முதன்மைப்படுத்துவதனால, ஒரு ரசிகர்கள் வந்து விசிலடிக்கிறதுனால, ஒரு கும்பல் வர்றதுனால அவர் ஒரு ஓவர் நைட்ல வந்து பெரிய ஆள் ஆயிட்டாருங்கிறதெல்லாம் வந்து சினிமாவில் வேணா ஒரே பாட்டில் ஒருத்தன் பணக்காரன் ஆயிரலாம், ஒரே படத்துல ஒருத்தன் வந்து பெரிய ஸ்டார் ஆயிரலாம். அரசியல் அப்படி ஆகவே முடியாது. அரசியல்ல படிநிலை வளர்ச்சியில தான் ஒருத்தர் தலைவராக முடியும்.
இப்ப சிபிஐ கொடுக்கிற நெருக்கடி, சென்சார் கொடுக்கிற நெருக்கடி, இதெல்லாம் விஜய் கிட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவே இல்லையே.
இன்னும் தொடங்கவே இல்லையே. பன்னெண்டாம் தேதி ஏங்க பன்னெண்டாம் தேதி போறாருங்க விசாரணைக்கு.
அவரு அவரு திமுகவா?
அவர் வந்து பதினஞ்சாம் தேதி பொங்கல் அன்னைக்கு கைது செய்யப்பட்டாருன்னா என்னங்க பண்ணுவீங்க நீங்க? விஜய் வந்து அப்படியே வீரம் அடிப்பாரு, சினிமா டைலாக், அதுனா சர்க்கார் படம் அது.
அது உங்க விருப்பமா இருக்கலாம் சார். ஆ, ஆ, ஆ.
விருப்பம் எனக்கு என்ன விருப்பம் இருக்கு? விசாரணைக்காக போறாரு. விசாரணைக்கு போனாங்க, ஜெயலலிதா கூட தான் விசாரணைக்கு போனாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க பார்ப்பன அக்ரஹார சிறையில. அவங்க அதிகார மையமா இருக்கிறவங்க நாளைக்கு எதை எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுக்கலாம். அதனால அவர் விசாரணைக்கு போனதற்கு பின்பு தானே அவருடைய மன உறுதி என்னன்னு தெரியும். அவர் எவ்வளவு பெரிய வீரங்கிறத நம்ம கரூர்லேயே பார்த்துட்டோம். பின்னங்கால் பெடரில் அடிக்க புற முதுகிட்டு ஓடிய கோழையா வந்து டபக்குன்னு காணா போயிட்டார்.
வீட்டுல இருப்பேன், இல்ல ஆபீஸ்ல இருப்பேன், முடிஞ்சா தொட்டு பாருங்க.
எல்லாருமே எல்லாருமே வீட்டில் இருப்பான், இல்லாட்டா ஆஃபீஸில் தாங்க இருப்பான். இது ஒரு டைலாக்காங்க, வெக்கமாலியா அதை பேசுறதுக்குன்னு எனக்கு புரியல. எல்லாருமே இப்போ நான் வீட்டில் இருக்கேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருக்கேன். இப்போ நீங்க எப்படி வீட்டில் இருக்கிறீங்க இல்லைன்னா ஆஃபீஸில் இருக்கீங்க, எப்படி தானே எல்லாருமே வேலை செய்யறேன். இது ஒரு டைலாக், அதெல்லாம் வீரத்தின் அடையாளமா அது? பாதிக்கப்பட்டவன் பக்கத்தில் நிற்பதுதான் அரசியல். நீ பாதிக்கப்பட்ட முகத்தையே பார்க்காம பஸ் அனுப்பி பூரா பேரையும் எத்தனை மாசம் கழிச்சு எப்போ எப்போ பார்த்தாரு?
வர வச்சு பார்த்துட்டாரு.
துக்கத்திலேயே இருக்கேன். உன் குடும்பத்தில் இந்த மாதிரி விழுந்துச்சுன்னா, நீ துக்கம் விழுந்துச்சுன்னா நீ இப்படி தான் ஓடி போய்வீங்க, ஒளிஞ்சிக்கிருவியா? ஒரு மாதம் கழிச்சு வந்து பஸ் அனுப்புவியா பார்க்கறதுக்கு ஆளுகளை விட்டு?
இல்ல பதினாறாவது நாள் முடியணும் அதெல்லாம் சொன்னாங்களே சார்.
எவ்வளோ அப்படியா? இவர் என்ன இதாக இருக்காரா? ஐயர் ஐயரா வந்து இது பண்ணிட்டு இருக்காரா? துக்கம் துக்கத்துக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்காரா அவரு? எவ்வளவு எவ்வளவு கேவலமான ஒரு அணுகுமுறை இது. சாவு விழுந்த வீட்டில் போய் துக்கம் கேட்பதற்கு அவன் யாருமே ஸ்டேட்டஸ் பார்க்க மாட்டான், எல்லாருமே சம்பந்தப்பட்ட இடத்துக்கு தான் போவாங்க. நீ சாவு விழுந்த பணத்தை மட்டும் தாங்க கூப்பிடல, பனையூர் பங்களாவுக்கு கொண்டு வாங்க, மாலை வைக்கணும், நீ வாட்டுக்கு அவசரப்பட்டு அடக்கம் பண்ணிடாதேன்னு சொல்லலைங்க. இவ்வளவு ஒரு ஒரு பண்பாட்டு அரசியலை நிகழ்த்தி இருக்கிறாரு விஜய். மக்கள் எல்லாருமே வந்து அவர் பின்னாடி தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து திமுகன்னு ஒரு கட்சியே கிடையாது, அண்ணா திமுகன்னு கட்சி கிடையாது, காங்கிரஸ் கிடையாது, யாருமே கிடையாது, தவெக மட்டும்தான் இருக்கு அப்படின்னு செய்தி தொலைக்காட்சியில் சொல்லிக்கிட்டே இருக்கான்.
இந்த பொய்யை ஏற்கனவே பல பேருக்கு சொன்னவங்க, இவங்க கொஞ்சம் பேருக்கு சொல்லலை. அண்ணாமலை வந்து முப்பத்தாறு சீட்டு ஜெயிப்பாருன்னு வெக்கமே இல்லாம ஒரு வெக்கம் கட்டவங்க டிவியில சொன்னாங்க கருத்து கணிப்புன்னு, முப்பத்தாறு சீட்டு ஜெயிப்பாருன்னு. அவரே வந்து எம்பி ஆக முடியல, எம்எல்ஏ ஆக முடியல, மறுபடியும் ஆடு மேய்க்கிறதுக்கு அனுப்பிட்டோம்னு சொல்றாங்க அண்ணாமலையை. இந்த லட்சணத்துல தான் இவங்க அரசியல் இருக்கும். சும்மா பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி இது மாதிரி வந்து மக்களை வந்து மழுங்கடிக்கிறது, மூளையை மழுங்கடிச்சு மைண்ட் செட் பண்றாங்க விஜய்க்கு வந்து ஓட்டு இருக்குன்னு.
சரி, இதுக்கு சென்சார் போர்டுக்கு பின்னாடி ஒன்றிய அரசு இருக்கு, அவங்க கொடுக்குற நெருக்கடி தான் அப்படின்னு வெளிப்படையா ஏன் தாவேக்கல்ல யாரும் பேச மாட்டேங்கிறாங்க?
அவ்வளவு தைரியமான ஆட்கள் இங்க யாருமே கிடையாதுங்க, ஒருத்தனுமே கிடையாதுங்களே. எல்லாரும் கொலைகளா இருக்கிற ஒரு கட்சிங்க அது. யாராவது அங்க சொல்லுவானா? எல்லாத்துக்குமே Sengottaiyan அவங்க ஏங்க அதெல்லாம் முடிச்சு போன கேசுங்க.
Sengottaiyan சேர்த்து சொல்றீங்களா?
நீங்க கேரளாவுக்கு அடிமாடு ஏத்துறது மாதிரி அரசியல்ல வந்து கடைசியா இருக்கிற அடிமாடுகளை கொண்டு போய் தாவேக்கால சேர்க்கிறாங்க.
அந்த கட்சியில டெய்லி ஒருத்தர் போய் சேர்றாங்க சார்.
எல்லாருமே அரசியல்ல உதிரிகள். நீங்க அரசியல்ல எவன்லாம் முட்டுச்சந்தில மோதி நிக்கிறானோ அவனுக்கெல்லாம் ஒரு அகதிகள் முகாமாக இதை வந்து நீங்க தவெக என்பது அரசியல் அகதிகள் முகாம். அதுல நீங்க அரசியல்ல யாரெல்லாம் ஜல்லா காசா இருக்கிறானோ இனிமே போனி ஆகாதுங்கிறான், அவன் பூரா அங்கேதான் போவான். வேற என்ன போக்கிடம் இருக்கிறது சொல்லுங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல
அப்ப அது தாவேக்காக்கு பிளஸ் தானே?
எது பிளஸ் எது பிளஸ்?
ஏற்கனவே தாவேக்கான்னு ஒண்ணு இருக்கு, வந்து சேர்றாங்கன்னா அது கூடுதல் பலம் தானே?
ஆ அது என்ன முதியோர் இல்லம்மா நான் கேட்குறேன். ஆதரவற்றோருடைய இல்லமா முதியோர் இல்லமா? அதை மட்டும் சொல்லுங்க. சொன்ன பின்னாடி அது அரசியல் இருக்கா இல்லையான்னு அப்புறம் பேசுவோம்.
அரசியல் அப்படிலாம் சொல்ல முடியாது இல்ல சார்.
என்ன செல்வாக்கு இருக்கு, என்ன செயல்பாடு இருக்குன்னு நான் கேட்குறேன். நீங்க போன போன ஆட்கள்ல போன ஆட்கள்ல ஆளுமை மிக்கவர்கள் யாரு?
விஜய் விஜய் இருக்காரு சார், விஜய் இருக்கார்ல.
இவங்க போயிட்டா அந்த தொகுதியில வந்து இனிமேல் நிலை கலைஞ்சிருப்ப. நீங்க K K S S R தான் அதிமுகவில் இருக்கும்போது அந்த விருதுநகர் மாவட்டத்தை வந்து ஆட்சி செய்தவர் அப்படின்னு ஒரு இடம் உண்டா இல்லையா? அவர் திமுகவுக்கு போனாரு அப்படின்னா அது அண்ணா திமுகவுக்கு சேதாரம்னா அன்றைய காலகட்டத்தில் பேசுவாங்க. திருநாவுக்கரசுக்கு அவர் தான் அறந்தாங்கி தொகுதியில நிரந்தர எம்எல்ஏ அவர் தான். அவர் ஜெயலலிதா தோற்கும் போது அவர் ஜெயிச்சார். அந்த மாதிரி ஒரு ஆளுமை மிக்க நிகழ்கால அரசியல்ல வலிமை மிக்கவர் ஒருத்தர் போயிட்டாருன்னு சொல்லுங்க. நாஞ்சில் சம்பத் வந்து தேர்தல் அரசியல்ல வென்றவரா? ஒரு தேர்தலையாவது பார்த்துருப்பாரா?
இல்ல, அவர் நிக்கவே இல்லையே.
நிக்கல. அப்ப அவர் என்ன, அவர் வந்து ஒரு பேச்சாளர். அவர் என்ன பெரிய புராணம் பேச சொன்னாலும் பேசுவார், பெரியாரை பேச சொன்னாலும் பேசுவார், அவ்வளவுதானே. அது மாதிரி ஆள் போறதுல என்ன ஒரு கட்சியில வந்து ஒரு பெரிய வந்து பெரிய மாற்றம் நிகழ்ந்துடும். அதுல கள செயல்பாட்டாளர்களை வச்சுதானங்க கட்சி. sengottaiyan போறதுனால என்ன, sengottaiyan வந்து ஒரு பெரிய தலைவர் அவரு, அது கிடையாது. அந்த ஒரு பகுதி சார்ந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறவங்க வீடுகளுக்கு நல்லது கெட்டதுக்கு கல்யாணத்துக்கு போய் மொய் எழுதியிருப்பாரு, சாப்பிட்டுருப்பாரு, சாவு வீட்டுக்கு போயிருப்பாரு. அந்த ஊருக்காரங்களுக்கு அண்ணன் வர்றாருன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதானே. ஒரு தொகுதி சார்ந்த அரசியல் தானே, ஒரு சின்ன பார்ட்டு தானே. நீங்க அரசியல்ல ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் அப்படிங்கிற கணக்குல எல்லாம் அவங்க வரமாட்டாங்க.
அதனால் வந்து தாவேக்காங்கிறது வந்து ஒரு அரசியலில் ஒரு தொடக்க நிலையில் இருக்கிறாங்க. அவங்க அரசியல் கற்றுக்கொள்கிறார்கள். ஒரு எப்படி ஒரு கூட்டம் நடத்தணும், எப்படி வந்து ஒரு பேரணி நடத்தணும், எப்படி ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தணும் அப்படிங்கிறத இப்போ தான் பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க.
விஜய் ஆதரவாளர்கள் சிவகார்த்திகேயன் அதிகமா விமர்சிக்கிறாங்க.
அதுக்கான அவசியம் என்ன இருக்கிறது? விஜய்ங்கிறவர் விஜய்ங்கிறவர் போன தலைமுறையினுடைய ஒருத்தர்.
அவரும் போட்டிக்கு வராரு.
அவர் வந்து தொண்ணூறுகளினுடைய தொடக்கத்தில் நாளைய தீர்ப்பு என்கிற திரைப்படத்தின் வழியாக அவர் அறிமுகமாகிறார். அந்த காலகட்டமும் மெரினா என்கிற திரைப்படத்தில் ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி வந்த இவரும் சமகாலத்துக்கு போட்டியாளர்களா? அஜித்தும் விஜயும் தான் சமகால போட்டியாளர். இப்போ சமீபத்தில் சிவகார்த்திகேயனுடைய படங்கள் வெற்றி படங்களாக மாறிக்கிட்டே இருக்கு. நீ ஒரு மசாலா படம் எடுத்துட்டு இருக்க ஜனநாயகன்னு சொல்லி, ஒரு செயற்கையாக வந்து நீ தான் எல்லாத்தையும் அடிக்கிறேன் ஒடிக்கிறேன் வந்து மண்டையை ரெண்டாக புழக்கிறேன்னு வன்முறை காட்சியை வச்சு ஒரு ஒரு ஓவர் ஒரு ஒரு பில்டப் கொடுக்கக்கூடிய ஒரு சினிமாவை நீ ஒரு மசாலா படத்தை எடுத்து வச்சிருக்க. அவர் உண்மையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மாணவர்களுடைய உயிர் தியாகத்தை துப்பாக்கி சூட்டுக்கு நெஞ்சை காட்டிய, நேருக்கு நேராக மார்பிலை வந்து நீ துப்பாக்கி குண்டுகளை துளைத்தாலும் நான் தாயை நேசிப்பதை விட என் தாய்மொழியை நேசிக்கிறேன் என்று சொல்லி உயிர் தியாகம் செய்த நூற்றுக்கணக்கான மாணவர்களினுடைய ஒரு பெரிய ஒரு எழுச்சியை வந்து அது காட்டுறாங்க. லட்சக்கணக்கான மாணவர்கள் ஒன்று தள்ளுறாங்க, நூற்றுக்கணக்கான பேர் அதுல பலியானாங்க. அந்த போராட்டத்தை லைவா காட்டுறாங்க அந்த படத்துல. அப்படிங்கிறப்ப இந்த திராவிட இயக்கம் எப்படியெல்லாம் வந்து தியாகத்தை செய்திருக்கிறது. அதனாலதான் கர்ம வீரர் காமராஜர் போன்றவர்கள் கூட இந்த மொழி போராட்டத்திலே வந்து அதனுடைய மொழி போராட்டத்தினுடைய எதிர் விளைவாக தான் தோற்று போனாங்க. அந்த வரலாற்றை காட்டுகிற திரைப்படம். அப்போ உண்மையான அரசியல் திரைப்படம் என்பது பராசக்தி தான். இது அரசியல் திரைப்படமே கிடையாது. சும்மா வெள்ளச்சட்டை போட்டவனை பூராமே ஒரு சவுக்கு வச்சு அடிச்சு, ஏ எதுக்குடா நீ எல்லாம் வந்து அரசியலுக்கு வந்து அப்படிங்கிறாரு. இது வந்து ஒருவேளை தாவேக்காவுடைய உட்கட்சி கூட்டத்தில் நடக்க வேண்டியது, எதிர்காலத்தில் நடக்க வேண்டிய சீன் எப்பயும் எடுத்திருக்கிறாங்களான்னு சந்தேகமா இருக்கு.
அப்ப விஜய்க்கு வந்து திமுக எந்த நெருக்கடியும் கொடுக்கல.
திமுகவுக்கு வந்து அவர் நெரிசல் மரணத்தை ஏற்படுத்திய போதே, திமுகவுக்கு கைது செய்கிற வாய்ப்பு கிடைத்த போதே, கைவிலங்கு தயாராக காத்திருந்த போதே, அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா வாய்ப்பு இருந்த போதே திமுக வந்து அதை செய்யலை. அவரை சீண்டி பார்க்கவோ தீண்டி பார்க்கவோ விரும்பவே இல்லையே. அவர் சவால் விட்ட போது கூட அவர் சவாலை கன்சிடர் பண்ணவே இல்லையே தமிழ்நாடு அரசு.
இல்ல, புசியானதெல்லாம் தலைமறைவா இருந்தார்ல.
அது அவங்களா அச்சப்பட்டு ஒளி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அரசாங்கம் வந்து புஷியானந்தை பிடிக்க முடியாதா? ஸ்காட்லாந்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய காவல்துறை வைத்திருக்கிற ஆளு புஷியானந்தை கண்டுபிடிக்க முடியாதா? செல்போன் சிக்னல் கடைசியாக இங்கே நிற்கிதுன்னு தெரிஞ்சா எல்லாரையுமே தூக்கி ஒரே ஜெயிலில் போட்டுக்கலாம். புழல் ஜெயிலில் மொத்த தாவேக்காவையும் உள்ள வைக்கிறதுக்கான வாய்ப்பு காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு கிடைத்தது. முதலமைச்சர் சின்ன பசங்க, விளையாட்டு பசங்க ஏதோ பண்ணிட்டாங்கன்னு யாராவது தன் சொந்த கட்சிக்காரன் சாவதை விரும்புவானா அவங்களுக்கே இவர் முட்டு கொடுத்தார் முதலமைச்சர். அதனுடைய விளைவு தான் அவரை திட்டிக்கிட்டே இருக்காங்க டெய்லி. அதனால அவர்கள் அரசியல்ல இன்னும் பயிற்சியே பெறல, அவங்க பால்வாடி பசங்க அப்படின்ட்டு ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு திமுக.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.